உருவாகவும் முடியாது அப்படி ஒரு மல்டி டேலண்ட் பர்சனாலிட்டி ஆற்று நீர் போல ஊற்றெடுக்கும் அந்த தமிழ் தமிழ் எங்க தமிழ் டிஆர் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறோம் வணக்கம் இன்று என் மகன் சிலம்பரசனருடைய பிறந்த நாளை அந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை சிலம்பாட்டத்துடன் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்று கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு சிலம்பாட்டம் படத்தின் மறு வெளியீட்டை ரீ ரிலீஸ் செய்ய என்று துடிப்போடு ஒரு எழுச்சியோடு ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்மா பிக்சர்ஸ் எத்திராஜ் அவர்களே அவருக்கு கரங்கொடுக்க அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய இணைய நண்பர் தயாரிப்பாளர் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸுடைய அன்பு நண்பர் குகன் அவர்களே மற்றும் இந்த படத்தை இயக்கி ரசிகர்களை அந்த காலகட்டத்தில் அவர்களுடைய மனங்களை எல்லாம் மயக்கி தனக்கென்று ஒரு தன இடத்தை பிடித்த படத்தின் இயக்குனர் எங்களுடைய என்னுடைய மறைவு நம்முடைய என்னுடைய குடும்ப நண்பர் என்று அவர் சொன்னார் உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்களை கவிஞரை பற்றி அவர் எங்களுடைய குடும்ப நண்பர் என் மனைவி இல்லத்தை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அவர் வீட்டிலே இருக்கக்கூடிய அவருடைய மகளை நான் என் படத்திலே பாட வைத்திருக்கின்றேன் என்னுடைய மகன் படத்திலே சரவணன் இயக்குனராக பணியாற்றி இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான படத்தை தந்திருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சரவணன் இன்றைக்கு இங்கே வந்து மேடையிலே வாழ்த்தி அமைந்திருக்கின்றார் அதை போல இங்கே வரவேற்று பேசிய நல்ல பேரு கேட்டவாறு கன்னி தமிழிலே கவிதை நடையிலே எல்லோரையும் வரவேற்று பேசிய அன்பு சகோதரி கவிதா இங்கே அழகாக அற்புதமாக தெளிவாக நல்ல உச்சரிப்போடு உற்சாகத்தோடு தமிழை உச்சரித்த அழகை பார்க்கின்ற போது இன்னும் தமிழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு தமிழ் திரையுலகத்திலே இதை போன்ற சான்றுகள் இருக்கட்டும் இதை போன்ற சாட்சிகள் இருக்கட்டும் இதை போன்ற தடயங்கள் இருக்கட்டும் அவருடைய பேச்சை கேட்டவுடன் இந்த படத்தை பற்றி எந்த இடத்துல எதை பற்றி பேசணுமோ அதை பற்றி தான் பேசணும் அந்த அம்மா வந்து என்ன பார்த்தோன்ன நான் இங்கே வந்திருக்கிறது நானும் ஒரு பார்வையாளராக வந்திருக்கின்றேன் நான் இப்போல்லாம் எந்த மேடைக்கும் அதிகமாக போகிறதில்ல சமீபத்தில் என்னுடைய இனிய நண்பர் என்னுடைய முன்னோடி எனக்கு பிடித்த இயக்குனர் நான் பாக்கியராஜ் அவர்களுடைய ஐம்பது ஆண்டு கால பாராட்டு விழாவுக்கு செல்ல வேண்டும் என்று நான் கலாட்டா டாட் காம் ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன் அதுக்கு காரணம் என்னென்னா எல்லோரும் நினைப்பீங்க கூப்பிட்டோன்னு போயிரு கூப்பிட்ற விதத்தில் கூப்பிட்டார் அன்பா கூப்பிட்டார் பண்பாக கூப்பிட்டார் பக்குவமாக கூப்பிட்டார் பாக்கியராஜ் அவரே கூப்பிட்டார் அதனால் மட்டும் போனேன் அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் நான் இங்க நிக்கிறதுக்கு காரணம் ஒரு விநியோக மதிக்க வேண்டும் இன்னைக்கு வந்து நம்ம எல்மா பிக்சர்ஸ் எத்திராஜ் இந்த படத்தை வெளியிடுகிறார் என்று சொன்னால் ஏதோ எங்கிருந்து ஒரு கரும்பு தோட்டை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான் காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அதை அதனால எனக்கு சினிமா மேல ஈடுபாடு யாருக்கு வேணாலும் சினிமாவில் ஈடுபாடு வரலாம் அது வேற விஷயம் வந்து அவங்க சினிமாவை ரசிக்கலாம் சினிமாவில் என்ன வேணால் பண்ணலாம் ஆனால் அவர் விநியோகஸ்தர் விநியோகஸ்தராக இருந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு படங்களுக்கு மேலே என்னுடைய மகனுடைய மாநாடாக இருக்கட்டும் மார்க் ஆன்டனியாக இருக்கட்டும் மார்த்தட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு படங்களை அது அவர் கோயமுத்தூரை சேர்ந்தவர் அத்தனை படங்களை வெளியிட்டு பார்த்தவர் அவருக்கு இந்த படத்தின் மீது ஒரு தாளாத ஒரு இது அவருக்கு பாலன் என்று என்னுடைய நினை இனிய நண்பர் தான் இந்த படத்தை வாங்குவதற்கு இது எல்லமும் இந்த படத்தை தயாரித்தது என்னுடைய இனிய நண்பர் மறந்துவிட்ட எல்லமும் லட்சுமி மூமேக்கிய முரளி அவர்கள் இந்த இங்கே சரவணன் சொன்ன மாதிரி இந்த படத்துடைய பட்ஜெட்டு பெரிய பட்ஜெட்டு அந்த காலகட்டத்தில் இந்த படம் பெரிய ரொம்ப பெரிய பட்ஜெட்டு அதை எடுக்க அவர் தயங்கிய போது நாம் இன்றைக்கு எலமும் முரளியோட பையன் கோகுள் அவர் இது இருக்கார் கோகுலுக்கு கூட தெரியும் அந்த தயாரிப்பாளருக்கு முரளிக்கு அந்த அளவுக்கு நான் உறுதுணையாக அவருக்கு உற்சாகத்தை ஊட்டி ஊக்கத்தை கொடுத்து இது நான் என்ன பட்ஜெட் முரளி சார் சரவணன் நீங்க கேளுங்க சரவணன் சொன்ன சப்ஜெக்ட் அதுக்கு என்ன தேவைன்னு யோசிக்காதீங்க பட்ஜெட்டு சப்ஜெக்டை பாருங்க பட்ஜெட்டை பார்க்காதீங்க அடிச்சு அடிச்சு சொன்னேன் அதே மாதிரி அவரும் அவரால் முயன்ற அளவு அந்த காலத்தில் இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட் படம் அந்த அளவுக்கு அவர் எடுத்திருந்தார் அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் அந்த படம் அந்த காலத்திலையே இதில் வந்து என்னுடைய சிலம்புடைய ந இணைய நண்பர் என்னுடைய காதல் எழுவுதலை படத்தில் இது பண்ணி அதுக்கப்புறம் மன்மதன் படத்தில் சிலம்பால் இது பண்ணப்பட்ட நம்முடைய நண்பர் சந்தானம் இந்த படத்தில் அற்புதமான காமெடி ரோல் பண்ணியிருப்பார் படம் வந்து சார் என் பையன் என்னோட என்னோட என் பையனோட பிறந்த நாள் இன்றைக்கி இன்றைக்கி வந்து அந்த படத்தை பற்றி நான் சொல்கிறத விட இந்த ரீரிலீஸ் காலகட்டத்தில் ரிலீஸ் காலத்தை விட இந்த ரீரிலீஸ் காலம் இது ஒரு மாறுபட்ட காலம் இது ஒரு ஏஐ காலம் இது ஒரு சேட் ஜிபிடி காலம் இன்னைக்கு ரீரிலீஸ் இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டு படங்கள்லாம் இன்றைக்கி டிஜிட்டல் அவுட்புட்டில் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சவுண்டு எல்லாமே வேற ரேஞ்சு நான் அதை என்ன சொல்கிறேன்னு சொன்னாக்கா நான் அப்படி பார்க்குறேன் படத்தை பார்க்குறேன் பிரமிக்க வைக்கிது என் பையங்கிறதெல்லாம் அந்த அதெல்லாம் தூக்கி என்னடா வைக்கணும் நான் முதல்ல படைப்பாளி அப்படிங்கிறத விட நான் பெரிய ரசிகன் நான் எல்லா படத்தையுமே ரசிப்பேன் நான் பயங்கர கலா ரசிகன் தேட்டரில் போய் படம் பார்க்கக்கூடிய ரசிகன் இந்த படம் நான் தேட்டரில் பார்த்தேன் இங்கே இந்த நம்மளுடைய பிரசாத்து இந்த நம்மளுடைய லேப்டேட்டரில் பார்க்கவில்லேயே பிரமிக்க வைக்கிது என்னென்னா என்ன கலர்ஃபுல் ஃப்ரேம்மு நானே பிரம்மாண்டமாக படம் எடுக்கிறவேன் பிரம்மாண்டமாக டான்சர்ஸ் போட்டு எடுக்கிறவன் அந்த தமிழ நான் அந்த பாட்டுக்கு தமிழன்னு சொல்லக்கூடிய அந்த பாட்டுக்கு என்ன கலர்ஸு என்ன டான்ஸர்ஸு என்ன கோரியோகிராஃபி அதில் என்ன ஆர்ட் டைரக்ஷன் அதில் வந்து அவர் ஒவ்வொரு ஃப்ரேமும் அந்த ஃப்ரேம் ஒன்று ஒன்றுத்துலேயும் அது ஜொலிக்குதுன்னா பேசிக்கலி அவர் கேமராமேன் அந்த ஒளிப்பதிவாளராக இருந்து தன் உள்ளத்தில் பதிவு செய்த விஷயத்தெல்லாம் படத்தில் எடுத்திருக்காரு என்னடா ஒரு படத்தை பற்றி பேச வந்தா அதை பற்றி பேசணும் அதோட இயக்குநரை பத்தி பேசணும் அந்த படத்தை இன்னைக்கு முயற்சி எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய எத்திராஜை பற்றி பேசணும் அதுக்கு வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்து கரம் கொடுத்துருக்கு இந்த படத்தில் நடித்தது என் மகன் அவர் இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்தது தயாரிப்பாளர் குகன் நான் என் மகனையும் பார்க்கின்றேன் குகனையும் பார்க்கின்றேன் இன்னொன்று அந்த இந்த படத்தில் நடித்த ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே சந்தானமாக இருக்கட்டும் சந்தான எஸ் சரவணன் டைரக்டர் எஸ் சிரும்புவோடு அந்த தமிழ் கதாபாத்திரத்தில் உயிர் கொடுத்து நடிச்சிருப்பாங்க அந்த அம்மா ஸ்னேகா அது எஸ் சிலம்பரசனும் ஸ்னேகாவும் அந்த வச்சா வச்சாம் அது மச்சா மச்சாம் பாட்டு இருக்க பாருங்க என்ன மச்சா மச்சாம் பாட்டு ஒரே ஒரு பாட்டு தச்சான் தச்சான் மனசை தச்சான்னு சொல்லக்கூடிய நான் முத்துக்குமார் எழுதின அந்த பாட்டு அவங்க ரெண்டு பேரும் வரக்கூடிய அந்த அந்த பாட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக எடுத்திருப்பார் அப்படியே சும்மா அந்த அவுட்டோரில் அந்த பாட்டோடைய இது அந்த பாட்டை எடுக்கிறதுக்கு என்ன வந்து சிரவணம் முயற்சி பண்ணிட்டு இருப்பார் எல்லம் முரளி வந்து சொன்னப்ப அந்த பாட்டு படத்தில் அவ்வளோ லவ்லியாக இருக்கும் அது வந்து அண்ணன் இளையராஜா அண்ணன் பாடியிருப்பார் அந்த பாட்டை

என்ன யதார்த்தமாக இருக்கும் தெரியுமா அந்த பாட்டு முத்துக்குமார் அப்படியே அந்த பாட்டு அப்படி திட்டிருப்பார் அப்புறமா தமிழன் பாட்டுக்கு நம்முடைய அண்ணன் மறந்து விட்ட அண்ணன் வாலி அந்த பாட்டு அப்படியே அற்புதமாக திட்டிருப்பார் எல்லாத்தையும் விட அந்த அந்த காலத்தில் எல்லா பப்ளியும் எல்லா யூத்தும் கொண்டாடின பாட்டு தான் அந்த வேர் இஸ் வேரீஸை பார்ட்டி அந்த பாட்டு படமாக்கப்பட்டது டிஆர் சிம்பு கார்டனில் எங்கள் தோட்டத்தில் தான் எடுத்தாங்க சரவணனுக்கு தெரியும் இன்னைக்கு சி டிஆர் கார்டன் சிம்பு கார்டன் அன்னைக்கு சிலம்பாட்டம் எடுத்த காலத்து கட்டது கூட இன்னைக்கு வேறு கட்டத்தில் மாறி இருக்கு இது என்னன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை ஒரு நல்ல நேர்த்தியாக எடுக்கப்பட்ட படம் இன்னைக்கு ரீரிலீஸ் பண்ணால் இது ரீரிலீஸுக்கு ஒரு ஆப்டான படம் என்பதை எல்மா பிக்சர்ஸுக்கு சொல்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்து சமீபத்தில் வந்த படங்களில் லவ் ஸ்டோரிஸு பயங்கரமாக ப்ரூவ் பண்ணுது அப்படின்றது ஒத்துக்கிட்டாங்க அத்தனை படங்கள் வாரணமாயிரமாக இருக்கட்டும் நான் உதாரணம் எத்தனையோ சொல்லலாம் என்னுடைய பையனுடைய வாழ்க்கையில் என்னையே கீழே தள்ளக்கூடிய அளவுக்கு மனசில் யோசிக்க வச்ச படம் லவ் ஸ்டோரியில் நான் அனைவருதலை ராகம் கொடுத்தவன் ரயில் பயணங்கள் கொடுத்தவன் க கிளிஞ்சல்கள் மியூசிக் பண்ண மைதில் இணைக்காத எடுத்தவன் உயிரில் உருவல் ஷா எடுத்தவன் இன்றைக்கு உயிரிழ கூட ரீரிலீஸ் பண்ணுறேன் தட் இஸ் டிஃப்ரெண்ட் எத்தனையோ லவ் ஸ்டோரி கொடுத்துருக்கேன் பூக்களை பதிக்காத மியூசிக் பண்ணியிருக்கேன் ஆனால் என்னையே வாழ்நாள என்னையே திகைக்க வச்சு ரசிக்க வச்சு ஒரு பெரிய லவ் ஸ்டோரி வினை தாண்டி வருவாய் இன்னைக்கு லவ் ஸ்டோரிக்கு இன்னைக்கு இல்லை சார் டி இல்ல இன்னைக்கு இல்லை அது கல்யாண பரிசு காலமாக இருந்தாலும் சரி தேவதாஸ் காலமாக இருந்தாலும் சரி வசந்த மாளிகை காலமாக இருந்தாலும் சரி விட்ட மக்கள் திலகம் அவர்களுடைய அன்பேவா காலமானாலும் ஆனாலும் சரி லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி தான் அதை ஒன்றுமே ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது அது அன்னக்கிளினாலும் அது ஒரு லேண்ட்மார்க்கு தான் அப்படி ஒரு விண்ணை தாண்டி உருவாய் அப்படி ஒரு லவ் ஸ்டோரி அது ஆனா ஆக்ஷன் படமும் ரீரியலீஸ்ல நிக்கும்ங்கிறத ப்ரூவ் பண்ணது நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித்தோட மங்காத்தா மங்காத்தா ரீ ரிலீஸியா அது கூட அத்தனை புது படத்தை விடுறாங்க நிக்கிலையே புது படங்கள் விக்கிலையே என்ன காரணம் கரெக்டாக பிரிஞ்சுக்கிட்டதா பையனோட பிறந்த நாள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும் தன்மையாக பேசணும் மென்மையாக பேசணும் அப்படின்னு நீ மென்டால என்னை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன் அந்த எதுக்கு சொல்கிறேன்னா உணர்ச்சி ஏன் வசப்படுறேன்னு சொல்லிட்டாக்கா அன்னைக்கு சாதித்த அந்த சாதனையை இன்னைக்கு சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கங்கிறதுக்காக தான் ரீரிலீஸ்லாம் பாருங்க ஒரு தடவை ஒன்றும் இல்லை அங்கே இந்த இந்த பேனரோட சைஸ் சின்ன அடிச்சிருக்காரு பத்துக்கு இருபத்தி அஞ்சு அவரு தான் இந்த பிரேமிங் தூக்கி நிற்கிறார் அதாவது பார்த்தா கிட்ட போய் அந்த ஒரு போட்டோ பார்த்தா அப்படியே என் பையன் தான் அந்த என்ன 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 அந்த என்ன கலர் சாச்சு என்ன பியூட்டிஃபுல்லா என்ன பிக்சல் ரேட்டு அப்படியே நேர்ல பாக்குறது மாதிரி ஒரு ஒரு கலைஞன் அந்த பிரிண்டிங் கூட அந்த ஸ்டில் போட்டோகிராஃபி யார் எடுத்திருப்பான் அதை எப்படி பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க இதெல்லாம் நான் ரசிக்கிறேன் நான் கலர் ரசிக்கிறேன் அது மாதிரி படங்கள் ஒன்று ஒன்றும் தமிழ் சினிமா தமிழ் சினிமா ஒன்றும் சாதாரண சினிமா உலகம் கிடையாது பல சாதனைகள் கொடுத்த சினிமா உலகம் இன்னைக்கு கொஞ்சம் அப்படி சறுக்கிக்கிட்டு இருக்கலாம் ஒரு காலகட்டம் சருக்கணும் ஒரு காலகட்டம் சரித்திரத்தை ஏற்படுத்தும் அப்படிப்பட்ட ஒரு சரித்திரத்தை இந்த படம் ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொண்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சொல்லணும்னா என்ன கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே அப்படி கணச்சிக்கிட்டு அப்படி பேச ஆரம்பிச்சேன்னு தொண்டை வரல்ற மாதிரி இருக்குன்னு சொன்னோன்னே நான் என்ன பேசிக்கிட்டே இருந்தேன் நான் ஒரு பக்கம் வறண்ட அதாவது வறண்ட தொண்டையை பார்ப்பேனா திரண்ட இந்த கூட்டத்தை பார்ப்பேனா ஏன்னா இந்த காலை நேரத்திலும் திரண்ட இந்த கூட்டத்தை பார்க்கும்போது போது வறண்ட தொண்டையை பற்றி கவலைப்படவே இல்லை கரை புரண்டு வரக்கூடிய அந்த தமிழை மட்டுமே பார்க்குறேன் அந்த வார்த்தையை மட்டுமே பார்க்குறேன் சார் அவர் சொன்னார் பாருங்க சார் காலத்துக்கும் வாலி என்ன எழுதுன தமிழனை பற்றி ஒரு தமிழை பற்றி ஒரு பாட்டு இந்த பாட்டு படத்தில் கேரட்டு செக்ஷன் பேரே தமிழியா அதுக்கு என்ன காரணம் உளுந்தூர் சண்முகம் பையனுக்கு வச்ச பேர் சரவணன் சிலம்பரசன் நடித்த படம் சரவணன் டிஆர் டைரக்ட் பண்ண படம் எங்கள் வீட்டு வேலை எங்கள் வீட்டு வேலை நடித்தது அந்த காலத்தில் நம்மளுடைய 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 இளைய தளபதி விஜய் அவர்களோட படத்தில் கலக்கின சங்கீதா இருக்காங்கள அவங்க என்னுடைய எங்கள் வீட்டு வேலன் படத்தில் சிலம்பரசனுடைய அந்த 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 காலத்து படத்தில் நடித்தவங்க அந்த அப்படிப்பட்ட சரவணன் சரவணன் குடும்ப நண்பர் அந்த தமிழ் பெயர் அவங்க அப்பாவோட பேர் உளுந்தூர் பெட்டை சண்முகம் என்ன முருகனை பற்றி எத்தனை பாட்டு என்ன நயம் என்ன கலைநயம் என்ன கவிநயம் அப்படி எழுதினவருடைய பையனுடைய படைப்பு படத்துக்கு தலைப்பு வைக்கணும்னா தமிழ் அங்க கதாநாயகன் பேர் தமிழியா படத்தோட டைட்டில் சிலம்பாட்டையா என் பையனுக்கு நான் வச்ச பேர் சிலம்பரசன் அதை அழகா எடுத்து சொன்னது எனக்கு பிடித்த ஒரு என் ஒரு பெரிய ஐம்பது காப்பியங்கள் சிலப்பதிகாரம் எனக்கு பிடிச்சது அந்த இளங்கோவன் என்னால வாழ்க்கையில் இளங்கோவனம் வாழ்க்கையில் வாட முடியாது இளங்கோவன் படைத்தது அந்த சிலம்பு இந்த ராஜேந்திரன் கண்டெடுத்தது ராஜேந்திரன் கண்டெடுத்தது இந்த சிலம்பு எனக்கு கிடைச்ச ஒரே சிலம்பு இந்த சிலம்பு தான் அவன் கார் சிலம்பை வைத்துக் கொண்டு விளையாடினான் நான் என் கையில் கிடைத்த சிலம்பை வைத்துக் கொண்டு விளையாடினேன் அப்படிப்பட்ட என் மகனுக்கு சிலம்பரசன் என்று பெயரை வைத்து அந்த சிம்பு என்ற பெயர் கூட சிலப்பதிகாரத்தின் அடுத்த இதுன்னு யாருக்கும் தெரியாது ஏதோ சிலம்பரசனை சுருக்கி சிம்புன்னோ அதையும் தமிழோட தான் கூப்பிடுவேன் என் பையனை சிலம்புன்னு கூப்பிடக்கொள்ளையே என்னமோ அரும்பு பூக்கிற மாதிரி இருக்கும் அப்படியே தை மாசத்து கரும்பு தோட்டத்தையே கடிச்சு சிரும்பு அப்படியே கரும்பு சாப்பிடுற மாதிரி சிலம்புன்னு அப்படி தமிழை சொல்லி சொல்லி வளர்த்தேன் சார் அதாவது எல்லாரும் எத்திராஜிங்க எல்லாரும் பையனை பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க நான் என் பையனை பொத்தி பொத்தி வளர்த்ததே இல்லை எத்துவேன் ஃபைட்டு போட வாங்கடா கொத்து அடுறா ட்ரம் அடிக்கணும் அடிக்கணும் ட்ரம் அடிக்கணும் அடிக்கணும்

அன்னைக்கு பார்த்திபன் சொன்னார் கலாட்டா டாட் காமில் சில பேர் பேசுனா மைக்கை பார்த்தா பயம் வரும் ஆனால் தீயரா பார்த்தா மைக்குக்கே பயம் வரும்னாரு மைக் தியாரை பார்த்தா மைக்குக்கு பயம் இல்லை தியாரை பார்த்தா மைக்குக்கே ஒரு மயக்கம் மைக்குன்னா எனக்கு பிடிக்கும் மைக்குக்கே என்ன பிடிக்கும் இப்போ தெரிஞ்சுக்க ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரை நீ நேசிச்சாதான் அந்த பொண்ணு உங்களை நேசிப்பா அதான் காதல் லவ் என்பது கண்ணாடி மாதிரி கண்ணாடியில் நீ ஒன்றை பார்க்குற மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும் கண்ணை பார்த்தா வருவது மட்டும் காதல் அல்ல உன்னை மாதிரி ஒரு பெண்ணை பார்த்தா தான் காதல் என்ன இந்த வயசுல இந்த ஆள் காதலை பத்தி அதனால தான் உயிரில் ஒரு விஷயம் இந்த மாசமே வேலண்டைன்ஸ் டே காதலர் தினத்தை ஒட்டி வருதே ரீரிலீஸ்க்கு அவர் ரெடி ஆயிட்டேன் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்பதான் மேட்ருக்கே வரேன் இன்னைக்கு இந்த இடத்துல என்னுடைய படம் உயிருள்ள ஒரு விஷயம் படத்துக்கு நான் டிஆர் டிஜி மியூசிக் என்ற ஒரு மியூசிக் கம்பெனி ஆரம்பிச்சு அதுல உயிருள்ள ஒரு விஷயம் படத்துடைய ஆடியோ ரிலீஸ் பண்ணணுன்னு நான் பிரசாத்தில் இந்த இந்த தேட்டர் லேப் தேட்டரை பிரசாத்தில் நம்ம ஜோதி தான் என்னுடைய நண்பர் அவட்ட சொல்லி புக் பண்ணி வச்சுருந்தேன் ஆனால் சார் அவர்களும் நம்முடைய ரியாஸ்டர் பணியாற்ற நண்பன் என்னுடைய நண்பன் பிஆர்ஓ நம்முடைய ராஜாவும் நாங்கள் வேற ஒரு இடத்துல இந்த ஃபங்க்ஷன் முயற்சி பண்ணுறோம் ஆனால் ஒரு சூழ்நிலை எங்களுக்கு பிரசாத்தில் தான் வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த காலை நேரத்தை நீங்கள் புக் பண்ணி வச்சுருக்கீங்களா நீங்கள் விட்டு தரணும் அப்படின்னு கேட்டார் அது மட்டும் அல்ல யத்ராஜ வச்சுக்கிட்டே சொல்கிறேன் இதே ஆறாம் தேதி உயிரில் ரீரிலீஸ் பண்ணோம் எனக்கு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி மைதில் அண்ணிக்காது ரிலீஸ் பண்ணேன் பிப்ரவரி மாதம் தேதி என் தங்கிக் கிழங்கு ரிலீஸ் பண்ண இரநூத்தி பத்து நாலு நான் பண்ண படங்கள்லாம் பிப்ரவரியில் நிறைய ஹிட்டு கொடுத்துருக்கேன் பிப்ரவரி மாதம் எனக்கு பிடிச்ச ஒரு மாதம் அது ஒரு வேளை பிடிச்ச மாதம் நான் காதலர் தினம் வரக்கூடிய மாதமோ என்னமோ அதனாலையா அதே மாதிரி பிப்ரவரி தான் என் மனைவி பிறந்த நாள் என் மனைவி பிறந்த நாள் இந்த மாசத்தை பிடிக்குமா இல்லை காதல் இருக்குன்னு வரதுனால எனக்கு பிடிக்குமா இல்லை என் மனைவி மேல் இருக்கக்கூடிய காதல் உயிர் உள்ள ஒரு விஷா உயிர் உள்ள ஒரு விஷான்னு இந்த காதல் இருக்கிறதுனால இந்த மாசம் பிடிக்குமா இந்த மாசில் இந்த அதுவும் பிப்ரவரி ஆறு எனக்கு இந்த பிடிச்ச தேதி நானே டி ஆறு எனக்கு பிடிச்சது ஆறு அதனால ஆறாம் தேதி படத்தை ரிலீஸ் பிளான் பிளான் பண்ணேன் எத்திராஜ் வந்தாரு எங்களுக்கு ஆட்டு தேதி இந்த ஆறு மாதிரி இருக்குது இந்த பாலன்னு ஒருத்தர் நண்பர் அவருக்கு அவர் அழைச்சிட்டு வந்துட்டார் இந்த ஆறாம் தேதி நீங்கள் விட்டு கொடுக்கணு நாங்கள் சரினு ஆறாம் தேதி பட ரிலீஸுக்கு தேதியை விட்டு கொடுத்த நான் கொஞ்சம் தள்ளி வரேன்னு சொன்னேன் அங்கேருந்து இந்த ராஜா வந்து உங்களுடைய ஆடியோ ரிலீஸை கொஞ்சம் நீங்கள் தள்ளி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பிரசாத்து தேட்டரை நாங்கள் புக் பண்ணிவிட்டு நாங்கள் எடுப்போம் இதை தள்ளி வைக்க சொல்லி ராஜா கேட்டார் ஒரு பக்கம் ராஜா ஒரு பக்கம் எத்திராஜு எத்திராஜு பேரில் பார்த்தாலும் ஒரு ராஜா ஏ இந்த பிஆரோட பேரை பார்த்தாலும் ராஜா ஒருதலை ரகத்தில் ஒரு கதாநாயகன் பேர் ராஜா அது மட்டும் இல்லை என் பேரே உண்மையிலே ராஜா இந்த பக்கம் ஒரு ராஜா இந்த பக்கம் ஒரு ராஜா சரி நீங்களே விழாவை நடத்துங்கன்னு தூவிட்ட ரோஜா இன்னும் ஏன்னு கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்னைக்கு ஒரு டிஆர் டிஜி மிசிக்குன்னு ஒன்று ஆரம்பிக்கிறோமே என் பையனோட பிறந்த அது அதை பிறக்க வைப்போம் ஒரு ஒரு மியூசிக் கம்பெனி இன்றைக்கி மியூசிக் கம்பெனியில் என் பெரிய ஏகப்பட்ட பிரச்சனை அதெல்லாம் பேசுனா தலைப்பு மாறிடும் அதை மறுபடியும் தனியாக பேசுகிறேன் இன்றைக்கி வந்த இடத்துல வந்தது மட்டும் பேசணும் கண்டதையும் பேசுனா அது இல்லை அதனால கொடுத்துட்டேன் இந்த தேதியும் விட்டு கொடுத்தேன் இந்த இடத்தையும் விட்டு கொடுத்தேன் சார் எனக்காக என்னையும் கொடுத்தேன் என்னை தானே சார் என் பையனே வந்தான் என்ன கொடுத்து என் பையனுக்கு என்னவென கொடுப்பேன் கொடுப்பேன் என்னையே கொடுப்பேன் என் வாழ்க்கையை கொடுப்பேன் என் பையனுக்கு நான் தடத்து கொடுத்தேன் என் பையனுக்கு எடுத்து கொடுத்தேன் என் பையனுக்கு படத்தை கொடுத்த அதனாலதான் இன்னைக்கு சரவண சொல்ற மாதிரி இத்தனை அஞ்சு வருஷம் இல்லையா ஐம்பது வருஷம் வந்தால் கூட நாங்கள் சிம்புவோட ரசிகன் இருக்க சிம்போட ரசிகன் யாருக்கு இப்படி ஒரு ரசிகன் கிடைக்க கிடைக்கக்கூடிய அப்படி ஒரு ஒரு பேரை எடுத்து அப்படி ஒரு ரசிகர்களை சம்பாதிச்சிருக்க ஒரு பையனை பெற்று காலையில் நம்மளுடைய சூளம்படத்தோட டைரக்டர் நம்மளுடைய எம் பாஸ்கருடைய மகன் பாஸ்கர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு போல இருக்கு யூடியூப்ல பார்த்தேன் காலையில் நாலு மணிக்கெல்லாம் இணைச்சிட்டேன் ராஜாட்ட சொல்லிட்டு எத்தனை மணிக்கு நான் எட்டரை மணிக்கு நான் எட்டரை மணிக்கு நல்லா ரெடியாக இருக்கேன் ராஜா ராஜா ரெடி ரெடி எட்டரை மணிக்கே வரும் இல்லை இல்லை எல்லாரும் அசம்பிள் ஆகிட்டு இருக்காங்க இப்போ தான் ஃப்ளைட்டில் ப்ரொடியூசர் வர்றாருன்றார் அடப்பாவி என்னப்பா இப்படி சொல்கிற நான் காலையில் நாலு மணிக்கே எழுந்துச்சி ரெடி ஆகிட்டேன் நான் வாழ்க்கையில் ட்ரெயின் ரயில் ட்ரெயின் ஸ்டூடெண்ட்டு ரயில் பயணங்களில் போய் காலையில் ஆறு நாற்பதுக்கெலாம் ட்ரெயினை பிடிக்கணும் நாலு மணிக்கே எழுந்திருக்கிறாள் ரெடியாயி என்னன்னு கேட்டால் என் பையனுடைய பிறந்த நாளில் இந்த சிலம்பாட்டம் படத்தோட ரீ ரிலீஸில் என் பையனோட ரீ ரிலீஸில் இந்த படம் ஒரு தனி இடத்தை பிடிக்கணும்னு ஒரு தந்தையாக என்னுடைய என்னுடைய ஆர்வம் அதுக்காக எனக்கு என்னென்னு கேட்டால் விட்டு கொடுத்ததுக்காக இது பண்ணல நான் என் பையனுக்காக தள்ளி வரேன் என் பையனுக்காக தள்ளி வரமா நான் யாருக்கா தள்ளி வருவேன் அது மட்டும் இல்லை இதே மாதத்தில் ஒரு வேலை நம்மளுடைய என்னுடைய இனிய நண்பர் நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் வருதுன்னா கூட என் படம் உயிரிழ்ச்சியாக நான் தள்ளி போவேன் சார் நான் என் நண்பர்னு மட்டும் தான் சொன்னேன் அதுக்கு மேலே நீ கற்பனை பண்ணிக்கிட்டு பேனாவை எடுத்துக்கிட்டு அப்படி கேமராவை தூக்கிக்கிட்டு ஒளிப்பெருக்கியை பிடிச்சிக்கிட்டு வந்துடாதீங்க நண்பா நண்பனர் நண்பராக பார்க்குறேன் அவர் என் கலை உலக நண்பர் நான் புளியிலேயே போய் பு புடி புடின்னு பிடிச்சாள் அதனால் விட்டுருங்க அதனால் இன்னைக்கு பேசுனதில் ஏதாவது ஒரு ஒரு கிளி பேசுனதில் வந்து வந்தாரெட்டியார் என்ன எல்மாவை பற்றி பேசுகிறாரு ஏதாவது ஒரு கில்மாவாக பேச மாட்டாரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வரக்கூடாது இல்லை அதுக்காக தான் இதெல்லாம் பற்றி எல்மாவை பற்றியும் பேசுவேன் சினிமாவை பற்றியும் பேசுவேன் இப்படி கிழு கிழிப்பா கொஞ்சம் கில்மாவும் பேசுவேன் அதான் டிஆர் அதனால் இன்றைக்கி காலையில் அவர் நான் பேச வந்தது என்னென்னு கேட்டால் பாஸ்கர் பேசுனதை பார்த்தேன் பார்த்த உடனே சார் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு என்னென்னா பாஸ்கர் சொல்கிறாரு என்னுடைய மீடியா நண்பர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க ஏன்னா இதை வச்சுக்க இந்த ஃபோனை அது ஃப்ளைட் மோட்டில் போட்டுக்கணும் மறந்துட்டேன் ஃப்ளைட்டில் என்ன ஃப்ளைட் மூட்டு போடலாம் அவர் கல்ல பேசுகிறாரு என்னென்னு கேட்டால் டிஆர் வந்து அந்த காலத்தில் என்னோட பழைய டி ராஜேந்திரன் உஷா பத்திரிக்கையில் பணியாற்ற நண்பர்களாக இருக்காங்க அவங்க பல பேர் சொன்னதை வச்சு அவர் ஒன்று சொல்கிறாரு டிஆர் அவரோட படத்தை பிஎன்சி ஓட்டு வரான் தேட்டருக்காரங்க வந்து ஐயா நாங்கள் இதில் ஓட்டிக்கிறோம் சம்பாதிக்கிறோன்னா இருபத்தஞ்சோ பத்தாயிரமோ என்ன கேட்குறவங்களோ பிஎன்சிக்கு பொட்டியை தூக்கி கொடுத்துட்டு அந்த டிஆர் அந்த பொட்டியை கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அதை எடுத்துகிட்டு மேலே கூட போக மாட்டார் யார் வந்தாலும் அந்த அத்தனுடைய உன் வீட்டில் உட உடம்பு அவர் பேசுனது அப்படியே சொல்கிறார் உன் வீட்டில் உடம்பு சரியில்லையா எந்த வச்சுக்க உனக்கு இது அவன் பிள்ளை படிக்கணுமா வச்சுக்க அப்படின்னு பணத்தை கொடுப்பாரு அப்படின்னு அவர் சொன்னார் அவர் அதை சொல்லிவிட்டு அதே மாதிரி தான் அவரோட பையன் சிலம்பரசன்னு ஒன்று சொன்னார் அங்கே தான் சார் நான் சந்தோஷப்பட்டேன் இன்றபோதும் பெரிதுவோக்கும் அன்னை தன் மகன் சான்றோன்னு எனக்கு கேட்ட தாய் என் பையன் அப்படி நடிப்பான் என் பையன் இப்படி நடிப்பான் என் பையன் அப்படி திறமை உள்ளவன் அதில் எல்லாம் இருக்குல்ல சார் அவர் சொன்னார்ல யாராக இருக்கு எத்தனை பேருக்கு மருத்துவ உதவி பண்ணுவோம் அந்த பையன் சிலம்பரசன் ஆனால் வெளியில் பெரிய பெரிய பத்திரிக்கையாளர்களுக்கு மீடியா கொடுத்தா கூட வெளியில் தெரியாமல் உதவி பண்ணுவான்னு சொன்னார் பாருங்க அந்த வார்த்தை என்னை ரொம்ப காலையில் ரொம்ப டச் பண்ணுச்சு ஏன்னு கேட்டாக்கா இன்னைக்கு நான் வந்த நான் இன்னைக்கு வந்து பாராட்ட வந்த படம் வந்து என்ன படம் இன்னைக்கு வந்து சிலம்பாட்டத்துக்கு வந்திருக்கேன் என்ன இந்த சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லுக்குள்ள காலையில் பார்க்குறேன் என் பையன் சிலம்ப பத்தி அவர் பேசுறாரு அவரு ஒரு திரையுலகத்தில் ரஜினி அவர்களையே ஒரு கதாநாயகனை ஒரு படத்தை உருவாக்கிய ஒரு இயக்குனர் அவங்க அப்பா சாதாரண இயக்குநர்லாம் கிடையாது ரஜினி சார் இல்லை என்று சொன்னாலும் அன்பு அண்ணன் சிவகுமார சாரை வச்சு கூட வெற்றி படங்களை கொடுக்கக்கூடிய திறமைசாலி அவங்க அப்பா என்னுடைய இனிய நண்பர் அவரு என் பையனை பத்தி சொன்னது எதற்காக சொல்கிறேன் நாம் வாழும் போது என்ன எதை சாதிக்கிறோம் என்று சொன்னால் நாம் பதிக்கக்கூடிய தடம் தான் நான் சம்பாதிச்சதுல பாதிக்கு மேல பண்ணிருக்க தர்மம் இது வந்து நீங்க பத்திரிகையில போடணும் மீடியாவில் போடணும் என்ன வந்து வெளியே லைம் லைட்ல அதெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லை இன்னைக்கு நான் போய் அமெரிக்கால போய் ட்ரீட்மெண்ட் வந்து இன்னைக்கு மெய்க்க பிடிச்சா பேசுறேன் அதுக்கு காரணம் நான் பண்ண தர்மம் நான் சேர்த்து வச்ச புண்ணியம் போகக்குள்ளே போகும்போது எதை எடுத்துகிட்டு போக முடியும் எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது புண்ணியத்தை மட்டுந்தான் எடுத்துகிட்டு போக முடியும் அந்த புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதை தான் சார் என் பையனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன் நான் சின்ன வயசில் அந்த தேட்டருக்காரங்கிட்ட வாங்கின பணத்தை எல்லாருக்கும் அள்ளி கொடுக்கறதை பார்க்க உள்ள ஒரு நாள் என் பையன் வந்தான் சிம்பு சிலம்பாட்டத்தை பற்றி பேசுகிறேன் சிம்பு வந்தான் அப்பா எல்லாருக்கும் பணம் கொடுக்குறேன் எனக்கு கொஞ்சம் தெரியா அந்த பையன் நிறைய பணம் இருக்குது எனக்கு வேணும்னா எடுத்துக்கோ உனக்கு என்ன வேணும் சாக்லேட் வேணுமா சாக்லேட் வேணும் சாக்லேட் வாங்க வாங்கப்பற இல்லை நான் கொடுக்க போகிறேன்னா யாருக்குன்னு கேட்டேன் நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்தீங்களே அது மாதிரி நான் கொடுக்கணுன்னா அந்த பணத்தை நான் உடைய உள்ளே போய் உட்காந்துட்டு சரி நீ கொடுப்பான்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த கதவை திறந்து வச்சுட்டு பார்க்குறேன் சார் இது வந்து கற்பனை அல்ல சார் ஒவ்வொருத்தரும்தான் வச்சுக்க பணம் என்றது கூட இல்லை அப்படியே அந்த கட்டு கட்டாக இருக்கிற பணத்தை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கான் அப்படியே கண் அப்படியே தார தார ஒடிஞ்சிச்சு சார் ஐஎம் லிட்டில் சார் ஆவே நான் சூப்பர் ஸ்டார் பாட்டில் இருப்பேன் என் தந்தை போல நானும் பேரெடுப்பேன் எல்லோரின் மனதிலும் இது இதயத்திலும் இடம் பிடிப்பேன் சொன்னேன் வல்லலாய் வாழ்வேன்னு வாரி வாரி கொடுப்பேன் வல்லலாய் வாழ்வேன்னு அவனுக்கு ஷாட் வச்சு எடுத்திருப்பேன் அப்படி ஒரு பையனா என் பையன் இருந்த இருக்கிறான்னு சொன்னான் என் பையனுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் சார் வளர்த்த எப்படின்னு கேட்டாக்கா சில விஷயத்தை பார்த்தா கல்வி தந்தை நீ யார அப்படின்னு ஒா சொல்லுவ நீ கல்வி கொடுத்த அந்த எளிமையின் சின்னம் என்று சொன்னார் நீ கல்வி தந்தை கல்வி அள்ளி கொடுத்த நம்முடைய யார மறு இருக்கணும் நீ இருக்க வேண்டும் காமராஜர் ஆட்டம் அதை போல கன்னி தமிழ் என்று சொன்னால் அந்த எழுதுகோளை பிடித்தால் நீ இருக்க வேண்டும் கலைஞர் ஆட்டம் அதை போல அள்ளி குடிப்பதிலே நீ இருக்க வேண்டும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆட்டம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் நீ இருக்க வேண்டும் நம்முடைய கேப்டன் ஆட்டம் அதை போல நீ ஸ்டைல் என்று சொன்னால் அந்த நடிப்பில் இருக்க வேண்டும் சூப்பர் ஸ்டார் ஸ்டார் ரஜினி ஆட்டம் கலையான நடிப்பு என்றால் நீ இருக்க வேண்டும் நம்முடைய கமலாட்டம் அதை போலால் அலட்டிக்கொள்ளாத ஒரு மனிதராக இருக்க வேண்டால் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ இருக்க வேண்டும் அஜித் ஆட்டம் அதை போல தளராத முயற்சியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ இருக்க வேண்டும் இளைய தளபதி விஜயாட்டம் அதை போல நீ வாழ்க்கையிலே அள்ளி கொடுப்பதில் இருக்க வேண்டும் கரன் நீ நீ வாழ வேண்டும் வள்ளலாட்டம் நீ வாழ வேண்டும் வள்ளலாட்டம் என்று இப்படி என் பகையனுக்கு சொல்லிக் கொடுத்தேன் பல ஆட்டம் ஊரிலே நான் பார்த்ததுண்டு பல ஆட்டம்